சித்தத்தில் சிவனை உணர்ந்தவர்கள் சித்தர்கள். அந்த சித்தர்கள் மகா சிவராத்திரி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் வருகிறார்கள். நாமும் அந்த நாளில் கிரிவலம் வந்தால், திருவண்ணாமலையை நினைத்தால், சிவனை நினைத்தால் சித்தத்தில் சித்தனாய் மாறுவோம். அவ்வாறு சித்தனாய் நீங்கள் மாற மகா சிவராத்திரியை சித்தன் ராத்திரி என்கின்ற நிகழ்வாக கடந்த பல ஆண்டுகளாக கொண்டாடி வருகிறோம். இந்த முறை மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவ சித்த யோக சாதனா என்கின்ற ஒரு சூட்சமமான ஒரு நிகழ்வை 12 நாட்கள் சிவராத்திரிக்கு முன்னாடியே தொடங்குறோம். அதாவது மாசி மகத்துல இருந்து மாசி சிவராத்திரி வரைக்கும் சித்தனாய் நீங்கள் தினம் தினமும் வாழக்கூடிய பல அற்புதமான யோக சூட்சம ரகசியங்களை உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பாக நடத்த இருக்கின்றேன். இந்த பயிற்சி வகுப்புல யாரு கலந்துக்கலாம் அப்படின்னா, தன்னுள் இருக்கக்கூடிய ஜீவன் என்கின்ற சிவனை உணர, தன்னுள் இருக்கக்கூடிய இறை ஆற்றலை உணர்ந்து இறை சக்தியுடன் வாழ்வில் எல்லா விதங்களிலும் வெல்ல, நமக்கே தெரியாம நமக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பாவங்களையும் தோஷங்களையும் எல்லாம் வல்ல சிவ தரிசனத்தை நம்முள் கண்டு அதன் மூலமாக ஜீவ ரகசியங்களை உணரக்கூடிய அற்புதமான நிகழ்வு. இதுல பல சூட்சமமான வழிமுறைகளை சிவநாம மந்திரங்களை சொல்லித் தருவோம். சித்தர்கள் கூறிய சிவ சூட்சம மந்திரங்களை தெரிந்து கொள்ள முடியும். சிவ பூஜையை உங்களுக்கு கற்றுத்தருவோம். அது இல்லாமல் மிக முக்கியமாக பதஞ்சலி ஐயா கொடுத்த சிவ ஆகர்ஷணத்தை படுத்தக்கூடிய யோக சூட்சம ரகசியங்களையும் கற்றுத்தர இருக்கின்றோம். இதைய நீங்க 12 நாள் கத்துக்கலாம். இந்த 12 நாளும் நீங்கள் இதை கற்றுக்கொண்டாலே மகா சிவராத்திரி அன்று இந்த பிரபஞ்ச பேராற்றலிலிருந்து பூலோகத்திற்குள் வரக்கூடிய பெரும் சக்தியை, பெரும் ஆற்றலை நீங்கள் உங்களுள் உணர முடியும். அவ்வாறு உணர்ந்தால் இந்த ஜீவனில் சிவனை காண முடியும். வாருங்கள், இதில் பல அற்புதங்களை கற்றுக்கொள்ள. இந்த நிகழ்வை பற்றி மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி, இது சித்தன் ராத்திரி. 12 நாட்கள் சித்தனை போல் வாழ, சித்தர்களின் சூட்சமத்தை தெரிந்து கொள்ள, சித்தர்கள் போல் எண்ணங்களை உருவாக்கி சித்தனாய் ஜீவனை உருவாக்க வாருங்கள்.